ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai க்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி Sarees Collection பார்த்திங்கன்னா பொம்மை எல்லாமே என்னென்ன சேரீ உடுத்திருந்தேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அதில் உள்ள ரேட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மொதல் பொம்மை உடுத்திருந்த சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 689. இது காட்டன் மிக்ஸ்டு ஆகி வந்திருக்கு. இதில் ஜரிபாட் டிசைன் வேறு கொடுத்துருக்காங்க. இது வந்து பனாரஸ் சில்க் சேரீ, 2000 ரூபா அந்த சேரீயோட ரேட்டு. நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் சிந்தாமணி ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. இந்த டிஜிட்டல் சேரீ வந்து பார்த்திங்கன்னா 925, ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஒர்க்
இது வந்து போச்சம்பள்ளி சில்க் சேரீ 2023, பிங்க் கலரில் பார்டர் அழகாக வந்திருக்கு. இதே பிங்க் கலர் தான் ப்ளவுஸும் வந்துடும். இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 1658. இந்த டிஷ்யூ சேரீ வந்து பார்த்திங்கன்னா 1283 கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட்டில் அழகாக வந்திருக்கு. இந்த சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட பாடத்தில் டிஜிட்டல் பிரிண்ட் வந்திருக்கு, 612. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 1451. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2030. இது வந்து சாஃப்ட் சில்கில் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி சில்வர் ஜரி கலந்து வந்திருக்கு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 1392. உங்களுக்கு நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு டிசைனில் வந்திருக்கு. இது காட்டன் மிக்ஸ்டு ஆகி வந்திருக்கு, 825. இது வந்து செட்டிநாடு காட்டன் சேரீ, நல்ல ஒரு டார்க் க்ரீனில் உங்களுக்கு எல்லோ கலரில் பார்டர் வந்திருக்கு, 624. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 1088. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பனாரஸ் சேரீ 1355. செல்ஃப் டிசைன்லேயே வந்திருக்கு இந்த சேரீ ஃபுல்லாகவே.
2386.
இந்த orange with red colour saree rate 2386. இந்த silver with green colour saree rate 1454. இந்த செக்குடு பேட்டர்ன் சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 753, காட்டன் சேரீ. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 953. இது வந்து கோல்டு கலர் நல்ல ஒரு டிஷ்யூ சில்க் சேரீ, பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு, 914. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 1045.
1033.
இது வந்து ஷிஃபான்லேயே உங்களுக்கு பின்னி சில்க் கொடுத்துருக்காங்க, 485.
385. 6.
இந்த ஆர்னி பட்டு சேரீயோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 385. இந்த சேரீ பார்த்திங்கன்னா நல்லா பார்டர்லாம் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருந்தது.
இந்த சேரீ ரேட்டு 850.
755,
இந்த சேரீ ரேட்டு 795. நல்ல ஒரு கிரே வித்து பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சேரீ. இது வந்து காம்போ பேக்கில் கொடுத்துருக்காங்க. 1+1 ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க்கு அதோடு சேர்ந்தது தான். 695க்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்துக்கலாம். இந்த சேரீ ரேட்டு 855.
850,
நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே வந்திருக்கு. இது வந்து டிசைனர் சேரீ.
840,
நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. இது வந்து கிரெஸ் மெட்டீரியல்லே டிசைனர் சேரீ அழகாக இருந்தது. 2355.
2800,
இது டிஜிட்டல் பிரிண்டில் டிசைனர் சேரீ தான். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2525.
2525,
இந்த எல்லோ கலர் சில்க் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1+1 காம்போ ஆஃபர் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் சில்க் சேரீ செக்ஷனில் வச்சுருந்தாங்க. நல்ல ஒரு பியூர் பட்டு சேரீ 13,230 இந்த சேரீயோட ரேட்டு. நல்ல ஒரு கோல்டு கலரில் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு.
500,
14,500. இந்த மெரூன் கலர் சேரீயோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 9,860.
860, 2735,
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 12,735. இந்த pink with green colour saree rate 9,715.
9700.
நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்லேயும் இந்த சேரீயோட பாட்டத்துலேயும் உங்களுக்கு பார்டர்லேயும் அதே டிசைன் தான் வந்திருக்கு.